இவ்வாவணப்படமானது முழுக்க முழுக்க மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் கள்ளிக்குடி தாலுகா vadakkampatti கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ muniyandi swamy கோவிலில் நடைபெறும் திருவிழாவை பற்றி எடுக்கப்பட்டுள்ளது. இப்படைப்பு உருவாக உறுதுணையாக இருந்த இறைவன், எனது பெற்றோர், கோவில் நிர்வாக குழுவினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
பாண்டிய மன்னனின் தலைநகராம் வீரமிக்க மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் கள்ளிக்குடி தாலுகாவில் அமைந்திருக்கிறது vadakkampatti கிராமம். இயற்கை எழில் சூழ்ந்து தலைமுறை தலைமுறையாக மிக பழமையான கட்டிடங்களையும் பண்பாடு கலாச்சாரம் மாறாத மக்களையும் ஒரு சேர கொண்டிருக்கிறது இக்கிராமம். உலகம் முழுக்க இயங்கி வரும் மதுரை ஸ்ரீ muniyandi vilas உணவக உரிமையாளர்களால் இத்திருவிழாவானது வருடந்தோறும் மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவானது சுமார் 84 ஆண்டுகளுக்கு முன்பு சுப்பா நாயுடு அவர்களால் 1935க்கு பிறகு தொடங்கப்பட்டு வெகு விமர்சையாக பண்பாடு மாறாமல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இம்மாபெரும் திருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் தை மற்றும் மாசி மாதங்களில் வரும் இரண்டாவது வெள்ளிக்கிழமைகளில் தொடங்கப்பட்டு சனிக்கிழமை காலை அனைத்து மக்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு முடிவடைகிறது. இவ்விழாவின் நோக்கமானது அனைத்து மக்களிடையேயும் சாதி மத வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் biryani பிரசாதமானது வழங்கப்பட்டு வருகிறது. வியாழக்கிழமை மாலை ஸ்ரீ முனியாண்டி சுவாமிக்கு விழா குழுவினரால் வழங்கப்படும் பூஜை பொருட்களால் எண்ணெய் காப்பு சாத்தப்பட்டு இறைவன் குளிர்விக்கிறார்கள். மேலும் வெள்ளிக்கிழமை காலை விழா குழுவினரின் மண்டபத்திலிருந்து பால் குடங்கள் அலங்காரம் செய்யப்பட்டு muniyandi சுவாமியின் அலங்கார ஆபரண பெட்டி அமைந்திருக்கும் கோயில் பூசாரியின் வீட்டிற்கு பக்தர்கள் அனைவரும் வரவழைக்கப்பட்டு அங்கு அப்பெட்டிக்கு பூஜை செய்யப்பட்டு பிறகு அதன் பின் பக்தர்கள் பால் குடங்களை சுமந்து கொண்டு muniyandi சுவாமி கோயிலை நோக்கி மேல தாளத்துடன் மயிலாட்டம், கரகாட்டம் மற்றும் வான வேடிக்கைகள் முழங்க அணிவகுத்து செல்கின்றனர். பின் அதன் பிறகு கோயிலில் விழா கமிட்டியினரால் ஒவ்வொரு பக்தர்களின் பால் குடங்களும் தனித்தனியாக இறைவனுக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டு பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. அது ஒரு புறம் இருக்க, அன்னதான கூடத்தில் பக்த கோடிகளுக்கு வயிறார உணவு வழங்கப்படுகிறது. பிறகு மாலை வேளையில் விழா கமிட்டியினரின் மண்டபத்திற்கு அனைத்து பக்தர்களின் வீடுகளிலிருந்தும் தட்டு தாம்பலங்கள் வரவழைக்கப்பட்டு பின் கோவிலை நோக்கி ஆள் உயர நிலமாலையை ஏந்தி வான வேடிக்கையுடன் சுவாமிக்கு பன்னீர், சந்தனம் மற்றும் ஜரிகைகளான வேட்டி, துண்டு, பலை, தலப்பாகைகள், அலங்கார பொருட்கள், மாலைகள், பூஜை பொருட்கள் ஆகியவை சாத்தப்பட்டு மக்களுக்கு காட்சி தருகிறார். மேலும் கருப்பசாமிக்கு பலியிடப்படும் ஆடுகள் மற்றும் கோழிகள் பக்தர்களால் நேர்ந்து விடப்படுகிறது. அப்படி நேர்ந்து விடப்பட்ட கோழிகள் மற்றும் ஆடுகள் பட்டிகளில் அடைக்கப்படுகின்றது. நள்ளிரவு 12 மணி அளவில் கருப்பசாமி சன்னதிக்கு முன் சக்தி கிடாவானது பலியிடப்பட்டு அதன் பிறகு அனைத்து கோழிகள் மற்றும் ஆடுகள் பலியிடப்பட்டு இரவு விடிய விடிய 2500 கிலோ சீரக சம்பா அரிசியில் மிக பிரம்மாண்டமான முறையில் மணக்க மணக்க தயார் செய்யப்பட்டு காலை 5 மணி அளவில் கருப்பசாமிக்கு படைக்கப்பட்டு பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
பஸ் ஷெல்டர் ஒரு 1000 பஸ் பேக் இருக்கு. பஸ் பேக்னா பஸ்ஸில் ரெண்டு சைடு ரைட் லெஃப்ட்டு, உள்ள டிரைவருக்கு பின்னாடி பின்னாடி பஸ்ஸுக்கு பின்னாடி வரும் இல்லையா, அந்த இடம் 1000 மெம்பர்ஸ் நான் வச்சுருக்கேன்.
அது சமயம் muniyandi சுவாமிக்கு பொங்கல் வைத்து படையலிடுகின்றனர். இதன் மூலம் தங்களது வாழ்வில் நல்லது நடப்பதாக மக்கள் கருதுகின்றனர்.